வாலிபர்களே உங்களோட தொடர்க அல்லாஹோட தொடர்புள்ள உலமாக்களோட வெச்சு கொள்ளுங்க உங்களோட தொடர்க ஊர்ல உள்ள அல்லாஹ பயந்த மக்களோட வைச்சு கொள்ளுங்க உங்களுடைய பிள்ளைகளை நல்ல மக்களோட சேரவையுங்கள் நல்ல மக்கள் அவர்களை வளர்ப்பதற்கு கொடுங்க ஹசனுல் வசரியுடைய தகப்பன் யார் தெரியுமா இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய ஆளு சஹாபாக்கல்ல செய்து குடு சாபி வதிய வாகுவன்

மிகப்பெரிய அறிவாளி உம்மு செலமா ரதி அல்லாஹு சகோதரர்களே புள்ள பிறந்த உடனே வாப்பாயார் ஒரு மிகப்பெரிய ஆலிமுக்கு ஹிதுமத் செய்தவர் உம்மாயார் மிகப்பெரிய முஃப்தியாவுக்கு ஹிதுமத் செய்தவர் பிறந்த குழந்தையை தாய் ஹைரா உமர் உமரதி அல்லாஹனுடைய ஆட்சி ரெண்டு வருஷம் தான் இருக்கிறது உமரதி அல்லாஹன் மௌத்தாருக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க அசருள் பசரிய அமீருல் மோமினின் உமரே ரவி என்னுடைய குழந்தைக்காக நீங்க துவா சிங் நல்லவர்களுடைய துவா முக்கியம் நல்லவர்களுடைய ஆலிம்களுடைய அல்லாவை பயப்படக்கூடிய மக்களுடைய துவா உங்களுடைய குழந்தைகளுக்கு முக்கியம் உமரதி அல்லாஹு அன்பு உள்ளே கையில தூக்கி செய்த துவா அல்லாஹுமீன் ரெண்டு துவா முதலாவது துவா இவரை இவரை மார்க்க மார்க்க வழக்கம் உள்ள ஒரு ஆக்குவாயாக ஆக்குவாயாக இரண்டாவது துவா மக்களுக்கு இவரை விருப்பமானவராக நீ மாத்துவாயாக சகோதரர்களே எந்த அளவுக்கு பெரிய ஆலிமாக மாறினார் என்றால் எந்த அளவுக்கு பெரிய ஆளாக மாறினார் என்றால் பசராவில் அவரை விட பெரிய ஆலிம் கிடையாது ஒரு லட்சம் ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பெயர் ஹாஃபில் இப்ப நாங்க ஹாஃபில் குரான பாடமாக்கினா தானே ஒரு லட்சம் ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பேர் ஹாஃபில் மூணு லட்சம் ஹதீஸை பாடமாக்கினால் அவருக்கு பெயர் ஹுஜத் இமாம் ஹசனுல் பசரி மூன்று லட்சம் ஹதீசலை பாடமாக்கினார் யாரதுவா யாரதுவா உலக சாம்ராஜ்யத்தை இஸ்லாமாக தன்னுடைய காலடியில் கொண்டு வந்து கொட்டிய மிகப்பெரிய உம்மத்துடைய ஆளும் உமர் ரபி அல்லாஹனுடைய துவா மூன்று லட்சம் ஹதீசல் பாடம் பயான் செய்வார் ஹசனுல் பசரி பயான் செய்வார் ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலை எந்த அளவுக்கு பயான் என்றா பயானை கேட்டு மஜிலி சில அழாத யாரும் இருக்க மாட்டாங்க உலமாக்கள் எழுதுறாங்க வபையாத்துல் அயான் என்று நினைக்கிறேன் அவருடைய சில பயான்கள்ல சில மனிதர்கள் பயத்தால இதயம் வெடிச்சு மௌத்தான சருத்திரமும் இருக்குது எப்படி பயான ஆயிருக்கும் உம்மத்துடைய மிகப்பெரிய முஃப்தியா ஆயிஷா வதி அல்லாஹ் அன்ஹா

வீட்டில் நடத்தினார் பாடம் நடத்தினார் பாடம் நடத்தினார் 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 ஹதீஸ் அரபு இலக்கணம் சட்ட கல்வியை சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே கண்ணியமானவர்களே அந்த காலத்தில் அந்த காலத்தில் உலமாக்கல் உலமாக்கல் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால் துனியாவுடைய தொடர்பு மட்டும்தான் இருந்தது அந்த காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய அலை கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் மிகப்பெரிய ஆலிம் அந்த ஆலிமுக்கும் அலைஹி அவர்களுக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒத்து போவது கிடையாது கொஞ்சம் ஒத்து போவது கிடையாது ஒரு நாள் அதில் ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அழகி ஒரு கனவு காண்கிறார் என்ன கனவு உடுப்பில்லாம கையில் ஒரு கம்பை வைத்துக்கொண்டு கொண்டு ஒரு குப்பை தொட்டிக்கு பக்கத்துல நிற்கிறான் கனவு கண்டத்தோட கவலை கொஞ்சம் கவலைக்கிடமான கனவாக இருக்கிறதே கொஞ்சம் கவலை கனவுக்கு விளக்கம் கேட்கணும் யார்கிட்ட

கேட்டவனுக்கு ஆச்சரியம் என்னடா இது கனவு கண்ட இவர் அவருக்கு எப்படி தெரியும் ஒரே ஓட்டமா ஓடினார் ஓடி போய் சொன்னாராம் இப்படி சொன்னார் செருப்பு தக்கிற ஆக்கள்கிட்ட எல்லாம் கனவுக்கு விலகம் கேட்கவானாதாம் உடனே ஹசரத் ஹசன் பசர் எழும்பினார் உடனே எழும்பினார் நண்பரையும் கூப்பிட்டார் ஓடி போனார் முசாபா செஞ்சார் கட்டி அணைச்சார் சொன்னாங்க நான் தான் அந்த கனவை கண்டன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் நான் தான் கனவு கண்டன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் சொன்னாராம் அந்த கனவுக்குரிய விளக்கம் நீங்க பயப்படுறது கொண்டு இல்ல நீங்க உடுப்பில்லாமல் நிற்பதற்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா நீங்கள் துனியாவுடைய முகப்பத் இல்லாத ஒரு மனிதர் துனியாட ஆசை உங்களுக்கு கிடையாது துனியாட ஆசை உங்களுக்கு கிடையாது கம்பால் குப்பை தொட்டியில் அடிப்பதற்குரிய விளக்கம் என்ன தெரியுமா உங்கள் மூலமாக அல்லாஹ் மக்களை விட்டும் கெட்ட விஷயங்களை தூரமாக்கி மார்க்க விஷயங்களை படித்துக் கொடுக்கிறான் இந்த காலத்துல இத போல உங்களை தவிர வேற யாருமே கிடையாது தான் நான் சொன்னேன் கனவு கண்டது நீங்களா தான் இருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சேன் என்றார் எதை பேசுகிறோமோ தன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் தான் இமாம் ஹசன் பேசுவார் உள்ளாறு காணாத விளமாக்கல் அந்த காலத்துல பசரால ஹசன் பசரி என்ன சொன்னாலும் மக்கள் செஞ்சிருவாங்க ஹசன் பசரி என்ன சொன்னாலும் மக்கள் செஞ்சிருவாங்க அப்ப ஒரு அடிமை ஹசன் பசரி கிட்ட வந்து சொன்னார் நீங்க பயான்ல என்ன சொன்னாலும் மக்கள் செய்யறாங்க பயான்ல என்ன சொன்னாலும் மக்கள் செய்யறாங்க நீங்க நோவு பிடிக்க சொன்னா நோவு பிடிக்கிறாங்க சலகா கொடுக்க சொன்னா சலகா கொடுக்க சொல்றாங்க எல்லாமே செய்யறாங்க அடிமைகளை உரிமை விடுவதற்கு சிறப்பு இருக்கிறது எந்த எஜமா ஒவ்வொரு நாளும் உங்களோட பயான்ல வந்து உட்கார்றத நான் பாக்குறேன் கொஞ்சம் அடிமைகளை உரிமை விட்டால் என்ன சிறப்பு அதை நீங்க சொன்னா அடிமையை உரிமை விடுங்கன்னு சொன்னா உடனே உரிமை விட்டுவாங்க அதையும் கொஞ்சம் பயான்ல சொல்லுங்களே இன்ஷா அல்லாஹ் என்றார் அடுத்த நாள் பயான்ல வந்து உட்கார்ந்திருக்கிறார் அருமையும் இருக்கிறார் ரஜமானும் இருக்கிறார் வேற சப்ஜெக்ட்ல பயான் போது வரல இரண்டாவது நாள் பார்க்கிறார் பயான் வேற சப்ஜெக்ட் மூணாவது நாள் பார்க்கிறார் பயான் வேற சப்ஜெக்ட் இப்படியே மாதங்கள் நாட்கள் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு இவருக்கு நம்பிக்கை போயிடுச்சு இந்த மனுஷன் இதெல்லாம் பயான்ல சொல்ல மாட்டாரா ஒரு வருடத்துக்கு பின்னால் ஒரு ரமலானில் வைத்து அடிமைகளை உரிமையிடுங்கள் என்றார் இந்த எஜமானும் அந்த பயான்ல இருந்தார் அடிமையும் இருந்தார் உடனடியாக அடிமையை எஜமான் உரிமை உரிமைட்டார் அந்த அடிமை வந்து கேட்டாராம் இன்னைக்கு சொன்னதே ஒரு வருஷத்துக்கு முன்னால சொல்லி இருந்தா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே நிம்மதியா இருந்திருப்பேனே ஏன் இவ்வளவு லேட்டாயி சொன்னீங்க சொன்னாராம் என்ன வாழ்க்கையில இல்லாத விஷயத்தை நான் பேசுறது கிடையாது நீ அடிமை உரிமையில சொன்னாய் நல்ல விஷயம் தான் பெரிய கூடி உள்ள விஷயம் தான் அடிமைய வாங்குற அளவுக்கு எனக்கிட்ட காசு கிடையாது அடிமையை வாங்குற அளவுக்கு எனக்கிட்ட காசு கிடையாது நீ சொன்ன நாள்ல இருந்து ஒவ்வொரு வாவா நான் சேர்த்து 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 ஒரு வருஷமாக நான் பணத்தை சேர்த்து ஒரு அடிமையை வாங்கி நேத்து உரிமை இட்டுட்டு தான் இன்னைக்கு வந்து நான் பயான் செஞ்சேன் என்றார் எப்படி உள்ளமாக்கு இப்படியான படித்தவர்கள் தான் சகோதரர்களே இந்த உம்மத்தை சரியான முறையில் வழி நடத்துவார்கள் எனவே உங்க குடும்பத்துல நாலு அஞ்சு பேரா பிள்ளைகள் இருக்கிறாங்களா ஒரு பிள்ளையாவது ஆக்குங்கள் ஆலிமாக ஆக்குங்கள் அந்த பிள்ளையின் மூலமாக அல்லா உங்களோட பரம்பரையை தீவுடைய பரம்பரையாக அல்ல மாற்றுவார்கள்